அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சற்று முன் யூடியூபில் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் லாந்தர் படம் குறித்து விமர்சனம் செய்திருந்தார். அதை பார்த்தேன். ஒரு பல வருடங்களாக சினிமாவில் குப்பை கொட்டியவர் ஒரு படத்தின் காட்சிகளை, அந்த படத்தின் டைட்டிலை எப்படி எடுத்திருக்கிறார்கள், எப்படி வைத்திருக்கிறார்கள் என்று கூடவா தெரியாது. ஒரு புரிதல் இல்லாத விமர்சனம். லாந்தர் என்பது கிராமங்களில் மீன் பிடிக்கவும் முயல் பிடிக்கவும் வேட்டைக்கு பயன்படுத்துவார்கள். அந்த வேட்டைக்கான குறியீடு தான் லாந்தர் என்பது. இரவில் அந்த சைக்கோவை தேடி அலையும் காவல்துறையின் அடையாளம்தான் லாந்தர். ஆக லாந்தர் என்பது வேட்டையின் அடையாளம் என்பது கூட தெரியாத ஒரு பயில்வான் ரங்கநாதன் அவர்களின் விமர்சனம் 100க்கு 100, 100க்கு 100எல்லாம் சொல்லக்கூடாது, 100க்கு முட்டை தான். ஒரு படத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று கூடவா தெரியாது பயில்வான் ரங்கநாதனுக்கு? காக்கா காக்கா படத்தில் கமலஹாசன் என்கிறார். காக்கா காக்கா படத்தில் நடித்தது நடிகர் சூர்யா என்பது அவருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியவில்லை. ஒரு படத்தை எப்படி வேண்டுமானால் விமர்சனம் செய்யலாம் என்பதற்கு நடிகர் பயில்வான் ரங்கநாதன் விமர்சனம் மிகப்பெரிய சாட்சி. அவருக்கு என் மதிப்பெண் 0 தான். தயவுசெய்து படத்தை நன்றாக பார்க்காமல் விமர்சனம் செய்யாதீர்கள். நன்றி, வணக்கம்.